ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம தக்காளி சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நிறைய குழந்தைங்க பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சு கொடுக்குற தக்காளி சாதத்தை சரியாகவே சாப்பிட மாட்டாங்க. அதில் வெங்காயம், தக்காளி எல்லாமே வந்து பொறுக்கி வச்சுடுவாங்க. அதில் எந்த வெஜிடபிள்ஸ் போட்டாலும் சாப்பிட மாட்டாங்க. ஸோ இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன் இதே மாதிரி நீங்கள் தக்காளி சாப்பாடு செஞ்சு பாருங்கள். ஒரு சாப்பாடு கூட மிச்சம் இல்லாமல் சாப்பிட்டு வந்துடுவாங்க. இப்போ இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணுறோம். இதுக்கு வந்து நான் இஞ்சி பூண்டு இடிக்கிற அந்த கல் வந்து வச்சுருக்கேன். ஸோ இதில் தான் இப்போ வந்து நம்ம மசாலா வந்து இடித்து எடுத்துக்க போகிறோம். இதில் வந்து இப்போது ஒரு 3 சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 4-5 கிராம்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நான் அப்படியே நீங்கள் அதை வறுக்க தேவையில்லை, அப்படியே போட்டு நீங்கள் இடித்து எடுத்திங்கன்னா நல்லா பவுடர் ஆயிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு கல்பாசி சேர்த்துருக்கேன். அது வந்து ஃப்ளேவருக்காக தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா இடித்து எடுத்துகிட்டு இதை வந்து வேறு பிளேட்டில் மாற்றி ஓரமாக வச்சுக்கோங்க. அடுத்து இதே கல்லில் ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இஞ்சி வந்து ஒரு இன்ச் அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து இடித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நீங்கள் இஞ்சி வந்து இடிச்சிருக்கணும். நீங்கள் மிக்சியில் போட்டு அரைக்கிறனாலும் அரைச்சிக்கலாம். பல்ஸ் மோட்டில் வச்சு நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்படி நம்ம செய்கிறத விட இப்படி செஞ்சால் தான் கொஞ்சம் டேஸ்ட் வந்து கூடுதலாக கிடைக்கும். ஸோ நீங்கள் வேணால் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சி இந்த அளவுக்கு இடிச்சிட்டு இதில் வந்து ஒரு 10 to 15 அளவுக்கு பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் வந்து நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு இடிச்சிருக்கணும். இப்போ இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து 4 பெரிய வெங்காயத்தை நான் வந்து ரஃப்பாக கட் பண்ணிட்டு போட்டிருக்கேன். கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதை அரைக்க தான் போகிறோம். இதை வதக்கணும்னு அவசியமும் இல்லை. இது பெரிய வெங்காயத்தை சேர்த்துட்டு கொர கொரப்பாக கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காதீங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதே மிக்சி ஜாரில் ஒரு 6 தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. 2 டம்ளர் அரிசிக்கு 6 தக்காளி கரெக்டாக இருக்கும். இதையும் வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ தக்காளி சாதம் செய்கிறதுக்கு நான் வந்து நல்லா ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுருக்கேன். பாத்திரம் லேசாக சூடானதும் இதில் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நீங்கள் வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. இதில் நெய்யும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நெய் சேர்க்கல, முழுமையாக நான் எண்ணெயில் தான் செய்ய போகிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் லேசாக ஹீட் ஆனதும் இதில் 2 பிரிஞ்சி இலை சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்பாசி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லேசாக பொரிஞ்சதும் ஒரு துண்டு பட்டையை நான் சின்ன சின்னதாக உடச்சிட்டு சேர்த்துக்கிறேன். கூடவே 3 கிராம்பு வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே கிராம்பு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் கிராம்பை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. கிராம்பு சேர்த்ததும் கொஞ்சம் தள்ளி வந்துடுங்க, இல்லாட்டி வந்து இது போல் வெடிக்கும். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே இடித்து வச்சுருக்க பட்டை கிராம்பு பொடியை சேர்த்துக்கோங்க. எண்ணெயிலே சேர்த்து நல்லா வதக்கும் பொழுது வீடு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும்.
பட்டை கிராம்பு சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 4-5 பச்சை மிளகாவை ரெண்டாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து ஒரு டைம் கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம இடித்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. அப்போ இன்னும் நல்லா ஒரு மணமாக இருக்கும் வீடு ஃபுல்லாக. இது வாசனை வரும் பொழுதே நமக்கு வந்து சாப்பிட்ணும் அப்படிங்கிற அளவுக்கு டெம்ட் ஆகும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நான் செய்கிறது போலவே இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வந்து இஞ்சி பூண்டை வதக்கி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் போல் அப்படியே ஆயிலில் வதக்கி விடுங்க. அப்போ தான் நல்லா வந்து ஃப்ளேவர் கிடைக்கும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும்.
இப்போ வந்து இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயத்தோட பச்சை வாசனை போகணும். ஸோ அது வரைக்கும் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுட்டு ஆயிலே ஒரு 2 நிமிஷம் வந்து வேக விடுங்க. அப்போ தான் அதில் இருக்க அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகும். ஸோ 2 நிமிஷம் நல்லா வேக வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு இதுலேயே வந்து நம்ம வந்து மசாலாவும் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா முதல்ல கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா மசாலா வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்னைக்கு கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூடவே தனி மிளகாய் தூள் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூள் வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வந்து கிராம்பு சேர்த்து நல்லா அரைச்சிருக்கோம், பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். ஸோ ரொம்ப காரமாயிடும். அதனால் நீங்கள் வந்து காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடுங்க.
நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 to 3 நிமிஷம் அப்படியே நல்லா வேக விட்டுங்க. நமக்கு வந்து நல்லா கொதித்து வரணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வருது. இது கொதிக்கும் போதே பார்த்திங்கன்னா அவ்வளோ வாசனையாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம புதினா இலை வந்து சேர்த்துக்கலாம். புதினா வந்து நான் பொடியாக கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நல்லா கொதித்து வருது. இதில் வந்து 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை இந்த தக்காளி சாதம் வந்து நம்ம சாப்பிடும் பொழுது அப்படியே பிரியாணி சாப்பிட்றது போல் இருக்கும். இப்போ மசாலா சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டு ஒரு 2 to 3 நிமிஷம் மறுபடியும் கொதிக்க விடுங்க. நம்ம சேர்த்துருக்க மசாலாவோட பச்சை வாசம்லாம் போகணும். ஸோ அது வரைக்கும் கலந்து விட்டு வேக வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதித்து தண்ணி வற்றி வந்ததும் இதில் வந்து நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டு 2 நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நமக்கு வந்து கொதித்து வந்துடும். மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ இதை ஒரு டைம் கலந்து விட்டுட்டு இதில் எவ்வளோ அரிசி எடுத்துருக்கோமோ அரிசிக்கு தகுந்த தண்ணி சேர்த்துக்கலாம். பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள்.
இப்போ வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 4 டம்ளர் அளவு தண்ணி விட்டுருக்கேன். நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற அரிசி தான். ஸோ அந்த அரிசிக்கு 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் அளவு தண்ணி வச்சுருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு சரி பார்த்து மூடி போட்டு வச்சுக்கோங்க. மூடி போட்டு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் ஒரு டைம் கலந்து விட்டு அரிசி வந்து சேர்த்துக்கலாம். அரிசி வந்து நான் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு 2 டைம் வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா நமக்கு கொதித்து வந்துடும். இந்தளவு கொதித்து தண்ணி கொஞ்சம் ஓரளவு வற்றி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு நீங்கள் சிம்மில் வச்சு குக் பண்ணுங்கள். இதை தம் போடணுன்னு அவசியம் இல்லை. இதை மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் வந்து நம்ம லோ ஃப்ளேமில் குக் பண்ணாலே நமக்கு வந்து சூப்பராக தக்காளி சாதம் வெந்து வந்துடும். இப்போ இதை வந்து மூடி போட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். அவ்வளோதான். ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், தக்காளி சாப்பாடு அவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடும். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்பொழுதே தெரியும் சாப்பாடு குழஞ்சி போகலை, ஒன்றோட ஒன்று ஒட்டலை. சூப்பராக தக்காளி சாதம் ரெடி ஆகிடுச்சு. நான் செஞ்சுருக்கேன். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். டிஃபன் பாக்ஸில் ஒரு சாதம் கூட மிச்சம் இருக்காது. சூப்பராக சாப்பிட்டு வந்துடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும்.